நாள்தோறும் நான் சுமக்கும் சிலுவைகளே, நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே. நாள்தோறும் நான் சுமக்கும் சிலுவைகளே, நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே. சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை எதிர்கொள்வேன். சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை வென்றுயிர்ப்பேன். நாள்தோறும் நான் சுமக்கும் சிலுவைகளே, நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே. நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே.
நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கலாத்தியர் 6:14 புனித பவுல் ஆண்டவர் இயேசுவின் சிலுவையை பற்றி பெருமை பாராட்டியது போல நாமும் சிலுவையை குறித்து பெருமை பாராட்ட வேண்டும். இயேசுவின் அன்பின் ஆழத்தை அறிய வேண்டுமெனில் இரு கரங்களையும் விரித்தவராய் காட்சி தரும் திருச்சிலுவையை உற்று நோக்க வேண்டும். உலக வரலாற்றில் பல அழியாத சின்னங்களை நாம் காண்கிறோம். அவை எல்லாவற்றையும் விட மிகவும் மேலான சின்னம் திருச்சிலுவையே. ஏனெனில் அதுவே வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியத்தை கற்றுத்தரும் வழியாகும். வாழ்க்கையிலே பல்வேறுபட்ட துன்பங்களாலும் துயரங்களாலும் இழப்புகளாலும் பிரிவுகளாலும் நாள்தோறும் நாமும் சிலுவைகளைத்தானே சுமக்கிறோம் என நாம் கண்ணீர் விடுவது தொடர்கதையாகவே செல்கிறது. ஏனெனில் எமக்கு துன்பங்களை சுமக்க உடன்பாடில்லை, கஷ்டங்களை அனுபவிக்க விருப்பமில்லை, வாழ்வின் தோல்விகளை ஏற்றுக்கொள்ள சக்தி இல்லை, வாழ்வின் உலகியல் சுகங்களை விட்டுக் கொடுக்க மனமில்லை. ஏனெனில் நாம் வாழ்வை சரியாக புரிந்து கொள்வதில்லை. எமது உண்மை நிலை என்ன என்பதை நாம் சிந்திப்பதில்லை. எமது துன்பங்களை பற்றி பேசும் நாங்கள் எமது இயலாமைகளை ஏற்றுக்கொள்ள மறுப்பது வெளிப்படை உண்மை. அநீதிகளை காண்கிற போது நாம் மௌனமாகிறோம். உண்மையை எடுத்துரைக்க எமது நா ஒருபோதும் அசைவதில்லை. வாய்ப்பேச்சினால் மட்டுமே நாம் அமைதியை ஏற்படுத்த முனைகிறோம். மற்றவர்களை பேச்சினால் கொல்வதே எமது பொழுதுபோக்கு. இவ்வாறு அர்த்தமற்ற வாழ்வு வாழும் நாம் துன்பங்களை கண்டு அஞ்சி அவை கடவுளின் தண்டனை என முத்திரையிடுவது கண்கூடு. சிலுவை இல்லாத வாழ்வு ஒரு உண்மை வாழ்வாக இருக்காது என்பதனை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து இச்சிலுவை வழி எமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அடுத்தவர் நலன் கருதி நன்மை செய்ய வரும்போது அடுக்கடுக்காய் வரும் சிலுவைகளே. அடுத்தவர் நலன் கருதி நன்மை செய்ய வரும்போது அடுக்கடுக்காய் வரும் சிலுவைகளே. ஆண்டவன் வழியினிலே நடந்திடும் பொழுதினிலும் தடுத்து விழச் செய்யும் சிலுவைகளே. ஆண்டவன் வழியினிலே நடந்திடும் பொழுதினிலும் தடுத்து விழச் செய்யும் சிலுவைகளே. தடுத்து விழச் செய்யும் சிலுவைகளே.
சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை எதிர்கொள்வேன். சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை வென்றுயர்ப்பேன்.